ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு முருகன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த கோயில் பார்த்திங்கன்னா ஸ்ரீ அனுவாவி சுப்பிரமணியர் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம கோயம்புத்தூரில் ஆனைக்கட்டி போகிற வழியில் தாங்க இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. ஸோ கரெக்டாக கோயம்புத்தூர் காந்திபுரத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 19 கிலோமீட்டர்லேயே இந்த பசுமையான மலைப்பகுதியில் இருக்க கோயிலுக்கு நம்ம வந்து போயிடலாம். ஸோ இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பஸ் ஃபெசிலிட்டிஸும் காந்திபுரத்துலேருந்தே கண்டிப்பாக இருக்குதுங்க. ஸோ நிறைய விசேஷ டைமில் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கூட்டமாக இருக்கும். ஸோ நாங்கள் வந்து கிருத்திகை டைம் போனனால ரொம்பவே கூட்டமாக இருந்தது. மற்ற டைமில் போனீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து வெஹிக்கலில் போகிறது இன்னுமே ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். அண்ட் மலைப்பகுதின்னு சொன்னாலே நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அங்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கு முருகன் கோயில் அமைஞ்சிருக்கிறது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாகவே இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா குறைஞ்சது உங்களுக்கு வந்து 500 படிக்கட்டுகள் கண்டிப்பாக இருக்கும் மேலே நடந்து போகிறதுக்கு. ஸோ அன்றைக்கி வந்து விசேஷங்கிறனால நாங்கள் சூப்பராக ஜாலியாக வந்து எப்படியோ நடந்து போயிட்டோம். பட் வெயில் கொஞ்சம் இருக்கனால கொஞ்சம் நடக்கிறதுக்கு கஷ்டமாகவே இருந்தது. பட் அந்த வியூ பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு நடக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. ஏன்னா இப்போது மழை வர மாதிரி அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி ஒரு சில் கிளைமேட்டில். பட் அங்கே வந்து கொஞ்சம் சில்லாக தான் இருந்தது. பட் வெயில் வந்து கொஞ்சம் ஹெவியாக இருந்தது. ஸோ இருந்தாலுமே வந்து நாங்கள் மேலே வந்து அழகாகவே போயிட்டோம். மேலே வந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்து நிறையவே க்யூ இருந்துச்சு. நிறைய கூட்டம் வந்து அன்றைக்கி விசேஷங்கிறனால நிறைய கூட்டம் வந்தது. ஸோ ஓரளவுக்கு வந்து க்யூவில் நின்று வந்து நாங்கள் வந்து சாமியை வந்து எப்படியோ வந்துட்டு பார்த்துட்டோம். அங்கே அந்த பக்கம் பார்த்திங்கன்னா க்யூ இருந்துச்சு. அண்ட் அந்த பக்கம் வந்து பிரசாதங்கள் நிறைய பேர் கொடுத்துருந்தாங்க. ஸோ ரெண்டுமே பார்த்திங்கன்னா லைன் நிறைய கூட்டமாக இருந்தனால ஓரளவுக்கு வந்து நாங்கள் லைனில் நின்று சாமியை அழகாக வந்து பார்த்துட்டோம். ஸோ உள்ள முருகனை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த முருகன் கோயிலை வந்து ஒரு சுற்று சுற்றிட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே வந்து ஆஞ்சநேயரும் இருப்பார். ஸோ ஆஞ்சநேயருமே நீங்கள் வந்து கும்பிட்டுக்கலாம். ஸோ இந்த கோயிலுக்கு வந்து பிரசித்தி பெற்றது வந்து இந்த ஆஞ்சநேயரும் முருகரும் ரெண்டு பேரும் தான் வந்து இந்த கோயிலோட மிகப்பெரிய ஒரு ஃபேமஸ். ஸோ அதனாலேயே பார்த்திங்கன்னா இங்கே வந்து அனுவாவி சுப்பிரமணியர் கோயில் அப்படின்னே வந்துச்சு. ஸோ ஆஞ்சநேயர் வந்து இந்த முருகப்பெருமானை வந்து வழிபட்ட ஒரு ஸ்தலம் வந்து இதுதான். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா ஸோ ஆஞ்சநேயருக்குமே வந்து ரொம்ப சிறப்பு. ஸோ அதே மாதிரி முருகரையும் ஆஞ்சநேயரையும் பார்த்துட்டு மேலே போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒரு 50 to 52 படிக்கட்டுகள் இருக்கும். ஸோ அதுக்கு மேலே போனீங்கன்னா சிவபெருமான் இருப்பார். ஸோ சிவபெருமானையும் நீங்கள் வந்து வணங்கிக்கலாம். ஸோ கீழே ரெண்டு பேர்த்தையும் கும்பிட்டுட்டு மேலே போய் சிவபெருமானையும் வணங்கிட்டு திருப்பியும் கீழே வந்து பார்த்திங்கன்னா சுற்றிலுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஒரு ப்ளசண்ட்டான ஒரு மவுண்டன் அண்ட் வியூ வந்து நீங்கள் சூப்பராக பார்க்கலாம். அதுவும் சில்லான கிளைமேட்டுக்கெலாம் நீங்கள் போனீங்கன்னா அவ்வளோ ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். ஸோ மேலேயும் நீங்கள் வியூஸ் எல்லாமே பார்த்துட்டு திருப்பியும் கீழே வந்து சாமியை நல்லா வந்து கோயிலெல்லாம் பூராமே நம்ம வந்து சுற்றி வந்துட்டு பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதிரி வியூஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி பிளேசஸ்க்கு போனால் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ அது எல்லாமே நம்ம சாமி கும்பிட்டுட்டு பெல்லெல்லாம் அடிச்சுட்டு, ஸோ இந்த பெல் அடிக்கிறதுக்கு நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா ரொம்ப ரொம்ப வெயிட்டாக இருந்தது. பட் இதை அடிக்கிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ அதனால் அடிச்சுட்டு நம்ம வந்து வெளியே வந்துட்டோங்க. ஸோ இந்த வியூ வந்துட்டு அங்கேருந்து போகிறதுக்கு மனசே இல்லை. ஸோ இந்த மாதிரி கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக போயிருப்பாங்க. அண்ட் வெளியிருந்து வரணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இங்கே வாங்க. இங்கே வந்து நீங்கள் இந்த சாமியை கண்டிப்பாக வந்து கும்பிட்டுட்டு போங்க. ஸோ சாமி கும்பிட்டுட்டு போகும்போது ரொம்ப ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி இடங்களை பார்க்குறது அண்ட் சாமி கும்பிட்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அண்ட் இந்த மாதிரி வியூவில் இருக்கிற சாமியை கும்பிட்றது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம கோயம்புத்தூர்லேயே பார்த்திங்கன்னா முருகன் கோயில் வந்து நிறைய வந்து மலை கோயில்கள் இருக்கும். சிவபெருமான் கோயிலையும் நிறைய மலை கோயில்கள் இருக்கும். ஸோ அதில் அதே மாதிரி தான் நம்ம இந்த மலை கோயிலும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குதுங்க. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தேன். ரொம்ப நாளாக போகணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு கோயில். ஸோ நான் கோயம்புத்தூரில் இருந்துட்டு இந்த கோயிலுக்கு நான் வந்து போகவே இல்லை. நிறைய வீடியோஸஸில் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து இங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி நான் டிசைட் பண்ணியிருந்தேன். ஸோ அங்கே போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப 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 என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. கோயம்புத்தூர் வந்து காந்திபுரத்துலேருந்து ரொம்ப ரொம்ப கிட்டங்க. ரொம்ப லாங்கெல்லாம் கிடையவே கிடையாது, ரொம்ப கிட்ட. இந்த மலை கோயிலுக்கு பின்னாடி தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அருகாமையிலே வந்து மருதமலை இருக்கிறதா வந்து அங்கே உள்ளவங்கெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ மருதமலைக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டிஸ்டன்ஸ் கம்மி தான். ஒரு 8 கிலோமீட்டர்ஸ் அந்த மாதிரி டிஸ்டன்ஸ் கம்மி தான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அங்கெல்லாம் கும்பிட்டுட்டு கீழே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுவாவி ஆஞ்சநேயரும் இருக்கிறாரு. ஸோ அதையுமே வந்து நீங்கள் போகிற வழியில், இந்த கோயிலுக்கு போகிற வழியில நீங்கள் இந்த பெரிய ஆஞ்சநேயரை பார்க்கலாம். ஸோ அவரையுமே வந்து நாங்கள் வந்து சூப்பராக வந்து கும்பிட்டுட்டு வந்தோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஆஞ்சநேயர்லேருந்து அந்த கோயிலோட வியூ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ அந்த கோயிலுக்கு போயிட்டுட்டு வர்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த ஆஞ்சநேயரையும் வழிபட்டுட்டு தான் போவாங்க. ஸோ அவ்வளோ ஹைட்டாக உள்ள அவ்வளோ ப்ளசண்ட்டான அந்த ஆஞ்சநேயரை பார்க்கறதுக்கு வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு டெம்பிளை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங் and thank you.